ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
என் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த சில மாதங்களாகவே நான் யூடியூப்பில் இஸ்லாமிக் வீடியோக்களை அப்லோட் செய்ய முடியவில்லை. காரணம், எனது தாய்க்கு உடல் நலம் சரியில்லாமல் மருத்துவ சிகிச்சை நடைபெற்று வருகின்றது. இந்த காலத்தில் நான் அவங்களுக்காக செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி உங்களுடைய துவா தான். அல்லாஹ் அவங்களுக்கு முழு நலமும் நீண்ட ஆயுளையும் விரைவில் சிறந்த ஆரோக்கியமும் மன அமைதியையும் நல்வாழ்க்கையும் அருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நலம் திரும்பியவுடன் மீண்டும் வழக்கம் போல் இஸ்லாமிக் வீடியோக்களுடன் உங்கள் முன் வருகின்றேன். உங்கள் துவாவும் ஆதரவும் எனக்கு மிகப்பெரிய உற்சாகம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு நோய் நிவாரணியாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை பற்றி பார்க்கலாம். என்னுடைய தாய்க்கும் நான் இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு வரேன். கவலைப்படாதீர்கள். நோயாளியாக இருந்தால் இதை ஓதவும். அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களில் எவரேனும் நோய் நிவாரணத்தை விரும்பினால் குர்ஆனில் ஏதாவது ஒரு ஆயத்தை ஒரு தாளில் எழுதி அதை மழை நீரில் கழுவி குடிக்கவும். மேலும் தனது மனைவியின் விருப்பத்துடன் மகரிலிருந்து சில ரூபாயில் குடிக்கவும். இவைகளில் பல காரணங்களால் நிவாரணம் இருக்கின்றது. குர்ஆனில் ஓரிடத்தில் வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ சிஃபாஉன் வரஹ்மத்துல் லில் முஃமினீன், நாம் குர்ஆனில் முஃமின்களுக்கான அருளையும் நிவாரணத்தையும் இறக்கி வைத்துள்ளோம் என்றும், மற்றொரு இடத்தில் வ அன்சல்னா மினஸ்ஸமாஇ மா அன் முபாரக்கன், நாம் வானத்திலிருந்து பரக்கத்தான நீரை இறக்கி வைக்கின்றோம் என்றும், மற்றொரு இடத்தில் ஃபஇன் தபீன லக்கும் அன் சையின் மின்ஹு நஃப்சன் ஃபகுலூஹு ஹனியம் மரியஅன், பெண்கள் அவர்களின் மகரிலிருந்து உங்களுக்கு மனமகிழ்வுடன் கொடுத்தால் அதை நீங்கள் சந்தோஷமாக சாப்பிடுங்கள் என்றும் அல்லாஹ் கூறியுள்ளான். தேனை பற்றி குர்ஆனில் ஃபீஹி ஷிஃபாஉன் லில்நாசி, தேனில் மக்களுக்காக நோய் நிவாரணம் இருக்கின்றது என்று கூறப்பட்டுள்ளது. இப்னு மாஜா என்கிற ஹதீஸ் நூலில் எவர் ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் காலை தேனை நக்கி சாப்பிட்டால் அவருக்கு எந்தவித பெரிய நோயும் வராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் தப்சீர் இப்னு கசீர் பாகம் மூன்று பக்கம் நூற்றி இருபத்தி ஒன்பது. நோய் நிவாரணத்திற்காக அல்லாஹ் அருள் வைத்த சிலதை பற்றி சொல்கிறேன். ஒன்று குர்ஆன், இரண்டு தர்மம், மூன்று ஜம்ஜம் தண்ணீர், நான்கு தேன், ஐந்து உறவினர்களை சேர்ந்து வாழுதல், ஆறு ஃபாத்திஹா சூரா, ஏழு கருஞ்சீரகம், எட்டு பிரயாணம். இன்ஷா அல்லாஹ் எல்லாவித நோய் நிவாரணத்திற்கும் அல்ஹம்து சூராவை தினமும் பதினோரு தடவை ஓதி தண்ணீரில் ஓதி குடிக்கவும். இதை தொடர்ந்து செய்து வர வேண்டும். அதோடன் குல் அவுது பி ரப்பில் ஃபலக் சூராவும் குல் அவுது பி ரப்பின் நாஸ் சூராவும் மூன்று மூன்று தடவை ஓதிக்கொள்வது மிக சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய தாய்க்காக உங்களோட துவாக்களில் சேர்த்துக்கோங்க. நாற்பது பேர் ஆமீன் என்று கூறினால் துவாக்கள் நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.